மொழிபெயர்ப்பு கலையை எங்கே கற்றுக்கிட்டீங்க?
தொடர்ந்து பல வருஷம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
தமிழகத்தில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிக்கிறது குழப்பம் இருந்துச்சுல்ல?
குழப்பம்லாம் சொல்ல முடியாது, குழப்பம்லாம் ஒன்றும் கிடையாது.
திரு கார்த்தி சிதம்பரம் அறிவிக்கப்பட்டதில் பெரிய சர்ச்சை இருந்தது.
தவறான பார்வை. வழக்குகள் என்பது புனையப்பட்டது.
அப்படி இருக்கும்போது அந்த தொகுதியில், சிவகங்கை தொகுதியில் திரு ஹெச் ராஜா வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை காங்கிரஸ் தலைவர்கள் உருவாக்கிறாங்க.
சிவகங்கை தொகுதியை பொறுத்தவரையில் நண்பர் ராஜா வெற்றி பெற முடியாது.
இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடறதுக்கு விரும்பலையா?
நான் 2014ஆம் ஆண்டிலேயே தேர்தலில் போட்டியிடவில்லை என்று தெரிவித்திருக்கிறேன்.
சேலம் தொகுதி உங்களுடைய அடிப்படையான தொகுதி, அது திமுக எடுத்து வச்சு
கூட்டணி என்று வருகிற போது எல்லா தொகுதிகளையும் நாமே எடுத்துக்கொள்ள முடியாது.
கரூர் தொகுதியில் ஜோதிமணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக
கிருஷ்ணகிரியும் திரு KP Munusamy வலுவான வேட்பாளர்.
நண்பர் செல்லக்குமார் உறுதியாக கிருஷ்ணகிரி தொகுதியில் வெற்றி பெறுவார்.
காங்கிரசுக்கு திமுக தொண்டர்கள் ஒத்துழைப்பாங்களா?
மிக சிறந்த முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள் ஒத்துழைப்பு தருகிறார்கள்.
கன்னியாகுமரி தொகுதியில் திரு வசந்த்குமார் எதுக்கு நிறுத்தப்பட்டார்?
உறுதியான வெற்றியை நண்பர் வசந்த் அவர்கள் பெறுவார்.
ஆனால் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய கூட்டணி அமையலையே தமிழகத்தை தவிர்த்து.
அது தவறான பார்வை.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிப்பதில் குழப்பம் இருந்ததா? எத்தனை தொகுதிகள் கிடைக்கும்? இதற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு KV தங்கபாலுவின் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிக்கிறது குழப்பம் இருந்துச்சுல்ல?
குழப்பம்லாம் சொல்ல முடியாது, குழப்பம்லாம் ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த 9 தொகுதிகளில் தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழக காங்கிரஸ் கட்சி தேர்தல் குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நண்பர்களை அகில இந்திய காங்கிரஸ் கட்சி பரிசீலித்து முடிவெடுத்தது. இந்த வேட்பாளர்கள் தமிழக காங்கிரஸால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள்தான். ஆகவே எந்த குழப்பத்துக்கும் இடமில்லை.
திரு கார்த்தி சிதம்பரம் அறிவிக்கப்பட்டதில் பெரிய சர்ச்சை இருந்தது. ஏற்கனவே வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவரை அறிவிச்சதுங்கிறது காங்கிரஸ் கட்சி நிச்சயமாக ஒரு நிர்பந்தத்துக்கு அடிபணிஞ்சிருச்சு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு.
தவறான பார்வை. உண்மையாகவே தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு KS அழகிரி அவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோளை ஏற்று தமிழகத்தில் தலைவர் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும் என்று ஒரு விருப்பம் தெரிவித்திருந்தோம். அதற்கு ஏதுவாக சிவகங்கை தொகுதியை நாங்கள் அவருக்கு பரிந்துரைத்தோம். அந்த அடிப்படையில் தான் அந்த தொகுதியினுடைய வேட்பாளர் பட்டியல் சிறிது காலதாமதமாக வந்தது. ஆகவே இதில் எந்த குழப்பமும் இல்லை. ஏற்கனவே தம்பி கார்த்திக் அவர்கள் கடந்த முறை போட்டியிட்ட போது 1 லட்சத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று நல்ல வேட்பாளராக இருந்திருக்கிறார். ஆகவே மீண்டும் அவருக்கு இடம் கொடுத்ததில் எந்த தவறும் இல்லை.
ஆனால் அவர் ஒரு நீதிமன்றத்துக்கு போகக்கூடியவருக்கு தேர்தல் நீக்கி இடம் கொடுக்குறாங்க அப்படின்னு சுதர்சன் நாச்சியப்பன் நேரடியாக விமர்சனம் பண்ணிக்காரு வெளிப்படையாக.
இது தவறான பார்வை.
வழக்குகள் என்பது புனையப்பட்டது அல்லது வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்று கருத வேண்டும். அந்த வழக்குகள் எந்த முகாந்திரம் இல்லை என்பதை நீதிமன்றம் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. ரெண்டாவது, அந்த வழக்குகளில் அவர் குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை வழங்கப்படவில்லை. தண்டிக்கப்படாத ஒருவர் வழக்குகளாக தான் பார்க்க வேண்டிய ஒழிய அவரை குற்றவாளி என்று கருதக்கூடாது.
ஆனால் அந்த தொகுதியில் திரு சுதர்சன நாச்சியப்பனும் போட்டியிடுறதுக்கான விருப்பத்தை தெரிவித்தார். அப்படி இருக்கும்போது திரு சிதம்பரத்துடைய நிர்பந்தத்துக்கு பணிஞ்சு காங்கிரஸ் கட்சி திரு கார்த்தி சிதம்பரத்துக்கு இடம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற விமர்சனம் வெளிப்படையாக இருக்கு.
திரு நாச்சியப்பன் அவர்கள் வேட்பாளராக விரும்புவதில் தவறில்லை. காங்கிரஸ் கட்சி அவருக்கு 2 முறை ராஜ்யசபா உறுப்பினர், ஒரு முறை மக்களவை உறுப்பினர், ஒரு முறை மத்திய அமைச்சர் என்று பல பதவிகளை வழங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவர் கட்சி முடிவெடுத்த பிறகு அந்த கட்சியினுடைய நடவடிக்கைக்கு ஆதரவளிக்குமே தவிர மூத்த தலைவர்கள் இதுபோன்ற நடவடிக்கை ஈடுபது நல்ல பண்பாக இருக்க முடியாது.
அப்படி இருக்கும்போது அந்த தொகுதியில், சிவகங்கை தொகுதியில் திரு ஹெச் ராஜா வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை காங்கிரஸ் தலைவர்கள் உருவாக்கிறாங்க.
சிவகங்கை தொகுதியை பொறுத்தவரையில் நண்பர் ராஜா வெற்றி பெற முடியாது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த முறை தம்பி கார்த்திக் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். சிவகங்கை தொகுதியை காங்கிரஸ் கட்சி உறுதியாக கைப்பற்றும்.
திரு சிதம்பரத்துடைய நிர்பந்தத்திற்கு காங்கிரஸ் மேலிடம் அடிபணிஞ்சிருச்சு, அப்படித்தானே?
சிதம்பரம் அவர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற முன்னணி தலைவர்கள் அவரும் ஒருவர், மூத்த அரசியல் தலைவர். இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் திரு சிதம்பரம் அவர்களும் மிக சிறப்பாக மத்திய அரசின் தவறுகளை முன்னிலைப்படுத்துகிற முதன்மையானவர்கள். அதன் காரணமாகத்தான் திரு சிதம்பரம் அவர்கள் திரு சிதம்பரத்தின் குடும்பத்தினை Bjp அரசு குறிவைத்து தாக்க முயற்சிக்கிறது. அவ்வளவுதான்.
இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடறதுக்கு விரும்பலையா?
நான் 2014ஆம் ஆண்டிலேயே தேர்தலில் போட்டியிடவில்லை என்று தெரிவித்திருக்கிறேன். அதற்கு முக்கியமான காரணம், புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு சூழலை காங்கிரஸ் கட்சி உருவாக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதை வற்புறுத்துகிறேன். இன்றும் நாளையும் அதை செய்வேன். அதற்கு முக்கியமான காரணம், தொடர்ந்து ஒருவர் அல்லது அவரை சார்ந்தவர்கள் தொடர்ந்து இந்த அலை அடிப்படையில் வேட்பாளராக்கப்பட்டால் கட்சியில் காலம் காலமாக உழைப்பவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்ற அடிப்படையில் யாராவது ஒருவர் முன்வர வேண்டும், வழிகாட்ட வேண்டும். அப்படிப்பட்ட வழியை நான் பின்பற்றுகிறேன். அதே நேரத்தில் மற்றவர்கள் போட்டியிடுவதற்கு நான் தடையாக இருந்ததில்லை. வாய்ப்புள்ளவர்கள், வெற்றி பெற வாய்ப்புள்ளவர்களுக்கு நாங்கள் தேர்தலில் சீட்டு கொடுக்கிறோம்.
நீங்கள் சொன்னீங்க 2014 போட்டியிடலைன்னு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக சேலம் தொகுதி உங்களுடைய அடிப்படையான தொகுதி, அது திமுக எடுத்துக்கிச்சு. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த இடத்துல போட்டியிடுறதுக்கு நிறைய காங்கிரஸில் போட்டியாளர் இருந்ததுனால தான் அது திமுக ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பேச்சு கூட இருக்கு.
இல்லை இல்லை, நான் அந்த குழுவில் இடம்பெற்றிருப்பவன் என்பது ஒன்று.
நண்பர் அழகிரி, திரு ராமசாமி, நான் 3 பேருமே எந்தெந்த தொகுதியை காங்கிரஸ் பெற வேண்டும் என்று எங்கள் தலைமையோடு கலந்து பேசி முடிவெடுத்து எங்களுக்கு தேவையான தொகுதிகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஒன்று, சேலம் தொகுதியை பொறுத்தவரையில் வேறு நண்பர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருந்தால் நான் அதை பெற்றுக் கொடுத்திருப்பேன். இருந்தாலும் கூட்டணி என்று வருகிற போது எல்லா தொகுதிகளையும் நாமே எடுத்துக்கொள்ள முடியாது. ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை வேண்டும். அந்த அடிப்படையில் தொகுதிகள் பங்கீடு செய்யப்பட்டது. அது திமுக, காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சிகளை அனுசரித்து செய்யக்கூடிய ஒரு நடைமுறை. அந்த அடிப்படையில் தான் அந்த இடம் திமுக கழகத்துக்கு சென்றிருக்கிறது.
கரூர் தொகுதியில் ஜோதிமணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சிகள் போட்டியிடும் 40 இடங்களிலும் கரூர் உள்பட நாங்கள் மகத்தான வெற்றியை பெறுவோம். 2004ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட வெற்றி கூட்டணியை கலைஞர் அவர்கள் அமைத்தார்கள். அதை போலவே இப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அருமை சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் தந்தை வழியில் அந்த வெற்றி கூட்டணியை இப்பொழுதும் அமைத்திருக்கிறார்கள். இந்த வெற்றி கூட்டணி நிச்சயம் 40 இடங்களிலே வெற்றி பெறும்.
ஆனால் கரூரில் திரு தம்பிதுரை மிக வலுவான ஒரு வேட்பாளர் தானே, அதிமுக வேட்பாளர்.
தம்பித்துரை வேட்பாளர் வலுவான வேட்பாளர் என்பதில் அந்த இரண்டு கருத்து இல்லை. ஆனால் பல வலிமையான வேட்பாளர்கள் சாதாரணமான தொண்டர்களிடத்திலே தோற்றுப்போன வரலாறுகளும் உண்டு. சகோதரி ஜெயலலிதா அவர்கள் நண்பர் சகோதரத்திலே தோற்றுப்போன வரலாறுகளை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சி கூட்டணி மிக வலிமையான கூட்டணி. இந்த கூட்டணிக்கு எதிரணியில் அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. ஒவ்வாத கூட்டணி அமைந்திருக்கிறது. இது ஒன்று. இரண்டு, முக்கியமான காரணம் மத்திய அரசு மாநில அரசு அந்த ஆட்சிகளின் தாக்கம் நடைமுறை சிக்கல்களை உருவாக்கியிருக்கிறது. மக்கள் வாழ்க்கையில் பெரிய பாதிப்பை உருவாக்கியிருக்கிறது. அந்த மக்கள் விரோத ஜனநாயக விரோத நடைமுறைகளை இரண்டு அரசுகள் நிகழ்த்துவதால் எங்களுக்கு வெற்றி உறுதியானது.
கரூர் பொறுத்த வரைக்கும் தம்பிதுரைக்கு நீங்கள் விட்டு கொடுத்த மாதிரி இருக்கு.
இல்லை, நாங்கள் ஒவ்வொரு 40 இடங்களிலும் எங்கள் வேட்பாளர்கள் வெற்றி வேட்பாளர்கள் தான் கருதுகிறோம். அந்த வெற்றி தேர்தல் முடிவுகள் உறுதியாக அறிவிக்கும்.
கிருஷ்ணகிரியும் திரு KP Munusamy வலுவான வேட்பாளர். அங்கு திரு செல்லக்குமாரை நிறுத்துறது அப்படிங்கிறது சரி, அதிமுகவுக்கும் சில இடங்கள் கிடைக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் விட்டு கொடுத்துருக்க மாதிரி தான் இருக்கு.
உறுதியாக சொல்ல முடியும், நண்பர் செல்லக்குமார் உறுதியாக கிருஷ்ணகிரி தொகுதியில் வெற்றி பெறுவார். கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதி என்பது மட்டுமல்ல, திரு முனுசாமி எந்த அளவுக்கு உறுதியானவரோ அதே அளவுக்கு நண்பர் செல்லக்குமார் அவர்களும் உறுதியானவர், மக்களிடத்தில் செல்லக்கூடியவர், தொடர்ந்து மக்களிடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறவர். அந்த தொகுதியை பொறுத்தவரையில் உறுதியாக காங்கிரஸ் அங்கும் வெற்றி பெறும்.
ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தைக்கும் உங்களுக்கு காங்கிரஸுக்கு திமுக தொண்டர்கள் ஒத்துழைப்பாங்களா, உழைப்பாங்களா?
மிக சிறந்த முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள் ஒத்துழைப்பு தருகிறார்கள் என்பதை நான் நேற்று திருவள்ளூர் கூட்டத்தை பார்த்து சொல்கிறேன். எங்கள் வேட்பாளர் அறிவித்து 2 நாட்கள் தான் ஆகிறது. நேற்று தான் எங்கள் வேட்பாளர் தொகுதிக்குள்ளே சென்றார். அவருக்கு டெல்லியிலிருந்து வந்தவுடன் உடனடியாக நேரடியாக வேட்புமனு தாக்கல் செய்தார். மாவட்ட செயலாளர்கள், அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நிர்வாகிகள் அனைவரும் மிகச்சிறந்த முறையிலே ஏற்பாடு செய்து எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் அவருடைய கூட்டத்தை பெரிய மாநாடு போல் நடத்தி திருவள்ளூரிலே ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒற்றுமை நான் பார்க்கிறேன். அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் இணைந்து அந்த வெற்றியை குவிப்போம்.
ஆனால் அங்கே திரு செல்வ பெருந்தகை நிறுத்தி இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்கள் சத்தியமூர்த்தி பவன்லேயே பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க.
சில இடங்களிலே பல நண்பர்கள் போட்டியிடுவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வதிலே தவறில்லை, விரும்புவதில் தவறில்லை. இடங்களை கேட்கும் உரிமை இருக்கிற நண்பர்கள் கட்சி தலைமை எடுத்த முடிவையும் ஆதரிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நண்பர் செல்வ பெருந்தகை நேற்று எங்களோடு வந்து காங்கிரஸ் அலுவலகத்தில் இணைந்து பணியாற்றுவதற்கு ஒப்புக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
கன்னியாகுமரி தொகுதியில் திரு வசந்த்குமார் எதுக்கு நிறுத்தப்பட்டார்?
கடந்த முறை காங்கிரஸ் கட்சி தனியாக நின்றபோது நண்பர் வசந்தகுமார் அவர்கள் 2,44,000 வாக்குகளை பெற்று தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் பெற்றவர்களே முதலிடம் பெற்றவர். அந்த தொகுதியிலே பிறந்தவர், அந்த தொகுதியிலே தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தி கொண்டிருக்கிறவர். இன்றைக்கும் மிக மக்கள் நேசிக்கப்படுகிற நண்பராக அவர் இருக்கிறார். ஆகவே அவருக்கு அங்கே இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. உறுதியான வெற்றியை நண்பர் வசந்த் அவர்கள் பெறுவார்கள்.
ஆனால் நாங்குநேரியோடைய எம்எல்ஏ இருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒருவேளை கன்னியாகுமரி தொகுதியில் எம்பியை தேர்ந்தெடுக்கப்பட்டார், நாங்குநேரி எம்எல்ஏ பதவி அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்.
இது அரசியலில் சில நேரங்களில் ஒப்புக்கொள்ள வேண்டிய முறை. ஆகவே அங்கே இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் அவரை வேட்பாளர் ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த அடிப்படையில் தான் அவர் அங்கே வேட்பாளராக ஆக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அந்த வெற்றியை கருத்திலே கொண்டு செயல்பட்டிருக்கிறோம். இடைத்தேர்தல் வந்தாலும் அந்த இடத்தை நாங்கள் மீண்டும் கைப்பற்றுவோம்.
திமுக கூட்டணி பொறுத்த வரைக்கும், திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வரணும்னு எதிர்பார்க்குது, அதுக்கு காங்கிரஸோட எம்எல்ஏக்களுடைய ஆதரவு எதிர்பார்க்குது. அப்படி இருக்கும்போது ஒரு எம்எல்ஏ விலகுவார், அந்த இடம் காலியாகும் அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு தருகின்ற நெருக்கடி தானே.
தேர்தல் முடிந்த பிறகு அதை பற்றி பேசுவோம். உறுதியாக மத்தியிலும் காங்கிரஸ் அரசு, தமிழகத்திலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும். அதற்கான வாய்ப்புகள் நாங்கள் குறைத்து விட மாட்டோம்.
எப்படி மத்தியில் காங்கிரஸ் அரசு அமைன்னு சொல்றீங்க?
இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திரு மோடி அவர்களுக்கு எதிராக களத்தில் இருப்பவர் தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான். அவர்தான் இந்தியாவின் அடுத்த பிரதமர் என்பதை இந்திய மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள். அவர் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
திரு மோடி அரசினுடைய முகத்திரையை நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் மிக சிறப்பாக மக்களுக்கான தலைவராக அவர் விளங்கி வருகிறார்கள், எடுத்து சொல்லி வருகிறார்கள். அவருடைய பேச்சு, அவருடைய தாக்கம் இந்தியாவில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது, பேசப்படுகிறது.
ஆனால் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய கூட்டணி அமையலையே தமிழகத்தை தவிர்த்து.
அது தவறான பார்வை. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறது. காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியிலே தேவகவுடா கட்சி கர்நாடகத்திலே இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தலைமையிலே மகாராஷ்டிரத்திலே கூட்டணி அமைந்திருக்கிறது. அதே போல பீகாரிலே லாலு பிரசாத் தலைமையிலான கட்சியில் காங்கிரஸ் இடம்பெற்றிருக்கிறது. இவைகள் எங்களுடைய கூட்டணி கட்சிகள். இவைகள் தவிர திரு சந்திரபாபு நாயுடு எங்களை ஆதரிக்கிறார். தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று விரும்புகிறார், வெளிப்படையாக சொல்லுகிறார். ஒன்று. அதை போலவே உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையில் மாயாவதியும் அகிலேஷ் யாதவும் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் திரு அகிலேஷ் யாதவ் பிரதமராக வரக்கூடிய தகுதி பெற்ற தலைவர் என்று மிக பட்டவர்த்தனமாக நேரடியாக வெளிப்படையாக சொல்லுகிறார். இதுவன்றி காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் காங்கிரஸ் அல்லாத மாநிலங்கள் அல்லது மம்தா பானர்ஜி போன்றவர்கள் இருக்கிற மாநிலங்கள் கூட இந்த தலைவர்கள் வேறுபட்டிருந்தாலும் காங்கிரஸ் உடன்படாமல் இருந்தாலும் தேசிய அளவில் 23 கட்சிகள் காங்கிரஸோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் கடந்த ஒரு வருடமாக. அதற்கு முக்கியமான காரணம் மத்தியிலே திருவாளர் மோடி அவருடைய ஆட்சி மாற்றப்பட வேண்டும், Bjp அரசு அகற்றப்பட வேண்டும், அந்த அரசுடைய மக்கள் விரோத ஜனநாயக விரோத கொள்கைகள் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை மிக பட்டவர்த்தனமாக சொல்கிற போது 23 கட்சிகள் எதிர்க்கட்சிகளாக இருந்து அத்துணையும் ஒரே கோலில் நேர்கோட்டில் செல்கிற போது அதற்கு தலைமை ஏற்கிற வாய்ப்பை காங்கிரஸ் மட்டுமே பெறும் என்பதை சந்தேகமில்லை.
ஆனால் நேர்கோட்டில் போலே மாயாவதி நானும் பிரதமராக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஜனநாயகத்தில் அவர்களுக்கு எல்லாம் உரிமை இருக்கிறது. அதை ராகுல் காந்தி அவர்களே மிக தெளிவாக சொல்கிறார். தேர்தல் முடிந்த பிறகு பெரும்பான்மை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதமராக நான் வருவேன் என்று சொல்கிறார்கள். அதை போன்ற ஒரு பரந்தப்பட்ட ஜனநாயகத்தை தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு மக்களிடத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் காங்கிரஸ் இல்லாத ஒரு கட்சி ஆட்சி அமைக்க விட்டுட்டு ஒரு பிரதமராக விட்டுட்டு காங்கிரஸ் பின்னணியிலிருந்து ஆதரவு கொடுக்குமோ அப்படிங்கிற சூழ்நிலை தானே உருவாயிட்டு வருது.
அது தவறான பார்வை. காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை இடங்களை பெறும். காங்கிரஸ், Bjp இந்த இரண்டு கட்சிகளை தவிர மூன்றாவது ஒரு தலைவர் இந்தியாவில் வரும் தேர்தலில் பிரதமராக வாய்ப்பில்லை. அதற்கான சூழ்நிலை ஏற்படாது. ஏனென்றால் Bjp ஒரு பக்கம், காங்கிரஸ் மறுபக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம், Bjp மறுபக்கம். இந்த இரண்டு இடையிலே கட்சிகள் இடையிலே தான் பிரதமருக்கான போட்டி இருக்குமே தவிர வேறொன்றும் இல்லை என்பதை நாட்டு மக்கள் இன்று உணர்ந்திருக்கிறார்கள். அதை தலைவர் ராகுல் காந்தி மிக சிறப்பாக மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்திருக்கிறார்.
ஆனால் நீங்கள் சொல்றீங்க காங்கிரஸுக்கு திரு ராகுல் காந்திக்கு பிரதமர் பதவி கொடுக்கப்படாவிட்டால் மற்ற கட்சிகள் பிரதமராவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை அப்படின்னு நேரடியாக சொல்றீங்க.
நான் அப்படி சொல்லலை. தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரிக்கிற ஒரு பிரதமராக வேண்டும் என்று சொல்கிறார். அது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிற காங்கிரஸ் நம்புகிற ஜனநாயக தத்துவம். அதை நாங்கள் வலிமையாக சொல்கிறோம். ஒன்றொன்று சொல்ல விரும்புகிறேன், உறுதியாக காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், மிக அதிகமான இடங்களில் வெற்றி பெறும். பெரும்பான்மை இடங்கள் கொண்ட எதிர்கட்சிகளில் காங்கிரஸ் முதன்மை வகிக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஆகவே he is going to be national leader of the opposition.
ஆனால் கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட முரண்பாடு இருக்குது, எதிர்த்து போட்டிடுறீங்க. மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு புரிதலே இல்லை சிபிஎம்முக்கும் காங்கிரஸுக்கும் இடையே. அப்படி இருக்கும் பொழுது எப்படி திரு ராகுல் காந்தி பிரதமர் ஆவதற்கு சிபிஎம் போன்ற கட்சிகள் ஆதரவளிக்கும்?
மதசார்பற்ற சக்திகள் ஒரு சில இடங்களில் கருத்து முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். மேற்கு வங்கத்தை பொறுத்தவரையிலும் காங்கிரசும் இடதுசாரி கட்சிகளும் சில நேரங்களில் தொடர்ந்து போட்டிருக்கிறோம், சில நேரங்களில் எதிர்த்தே போட்டிருக்கிறோம். அதை போலவே கேரளத்தை பொறுத்தவரையில் ஆளும் கூட்டணி இருக்கிறவர்கள், எங்களுக்கு எதிரணியிலே இருக்கிறவர்கள், அங்கே நாங்கள் இணைந்து செயல்பட முடியாது. இது ஒரு முரண்பட்ட கொள்கை கூட்டணி என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்களும் நாங்களும் ஒரே நேர்கோட்டில் பிரதமர் மோடியை எதிர்க்கிறோம் என்பதிலே இரண்டும் ஒன்றாக இருக்கிறோம். அங்கே நாங்கள் வெற்றி பெற்றாலும் அவர்கள் வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி என்பது இரண்டு மாநிலங்களிலும் இடதுசாரி கட்சிகள் உறுதியாக காங்கிரஸ் தலைமை ஆதரிப்பார்கள், ஏற்கனவே ஆதரித்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒன்றுபடவே வாய்ப்பு இருக்கிறது. ஒருபோதும் இடதுசாரி கட்சிகள், அந்த தலைவர்கள் எனக்கு தெரியும், நன்றாக தெரியும், Bjp யை ஆதரிக்க மாட்டார்கள்.
காங்கிரஸை இடதுசாரி கட்சி ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பலமாக இருக்கின்ற மாநிலங்களை எதிர்த்து போட்டியிடுங்கிறது எப்படி உங்களுக்கு சார்பான வாக்கை கொடுக்கும்?
அதாவது ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். இடதுசாரி கட்சிகள் போட்டியிடும் மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி எப்பொழுதும் தனித்து போட்டியிட்ட வரலாறுகள் உண்டு. ஒன்று, காங்கிரஸ் வெல்வது அல்லது இடதுசாரிகள் வெல்வது தான் நடைமுறையாக இருக்கிற ஒரு இயல்பான நடைமுறை. அந்த நடைமுறையை திடீரென்று நாங்கள் மாற்றிவிட முடியாது. அப்படி மாற்றுவதால் காங்கிரஸ் பலமிழந்துவிடும். காங்கிரஸை பலவீனப்படுத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா?
இன்னும் 2-3 இடங்களில் கூட்டங்களில் உறுதியாக பேசுவார். அதே போலவே அன்னை சோனியா காந்தி அவர்கள், டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், மேலும் பல்வேறு காங்கிரஸ் தலைவர்கள் தமிழகத்திற்கு வரவிருக்கிறார்கள். வரும்போது எங்கள் கூட்டணி சார்பாக நாங்கள் அங்கே பேச வைப்போம்.
திரு ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வர்றது மூலம் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் காங்கிரஸ் சார்பாவது கூட்டணி சார்பாக மாற வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரையில் அருமை சகோதரர் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக எங்களுடைய கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதம வேட்பாளராகவே அறிவித்திருக்கிறார். இந்த இரண்டு தலைவர்களும் சேர்ந்து நடத்தும் கூட்டணி, இவர்கள் நடத்தும் இந்த ஆரோக்கியமான ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு தமிழகத்துடைய மக்களை கவர்ந்து ஏற்கனவே இருக்கிறார்கள். மேலும் தமிழக மக்கள் எங்கள் கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்கள்.
ஆனால் ராகுல் காந்தியோட செல்வாக்கு போதலைங்கிறதுக்காகத்தானே பிரியங்காவை கொண்டு வந்திருக்கீங்க.
இது தவறான பார்வை. சகோதரி பிரியங்கா அவர்கள் தனித்துவம் மிக்கவராக எப்பொழுதும் திகழ்ந்து கொண்டிருப்பார்.
அரசியல் மேடையில் முதல்ல மேடையேற்றதுன்னு நீங்கள் தான்
நான் தான் உண்மை
98ல்.
2098 அவர்களை முதல் முதலாக சோனியா காந்தி அவர்களையும் பிரியங்கா அவர்களையும் முதல் முதல் பேச வைத்தவன். அதற்கு எனக்கு மகிழ்ச்சி உண்டு. பிரியங்கா அவர்கள் தன்னுடைய சகோதரர் ராகுல் காந்திக்கு உறுதுணையாக இருக்கிறார், கட்சியின் பொதுச் செயலாக இருக்கிறார். உத்தரப்பிரதேசத்திலே காங்கிரஸ் வீழ்ந்து விட்டதாக சொன்னவர்கள் இன்றைக்கு ஒரு தடுமாற்றத்தோடு மற்றவர்களை பார்க்கிறார்கள். அதற்கு காரணம் பிரியங்கா அவருடைய பிம்பம், அவருடைய தலைமை, அவருடைய சிறப்புகள், அவருடைய பேச்சு, நாகரிகமான நடத்தை, இவைகள் அவர்களுக்கு காங்கிரசுக்கு ஒரு பெரிய வலுவை ஊட்டும். உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் காங்கிரஸ் தொண்டர்கள் தலைவர் ராகுல் காந்தியை நேசிப்பதைப் போல அவருக்கு இணையாக பிரியங்கா அவர்களையும் நேசிக்கிறார்கள்.
ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும்போது இந்த முறை வரும்போதும் நீங்கள் தான் மொழிபெயர்ப்பீங்களா?
அது எப்போ சொல்ல முடியாது. அன்றைக்கு வேறொரு நண்பர் மொழிபெயர்ப்பாக இருந்தது, கடைசி நேரத்தில் வர இயலவில்லை. என்னை நண்பர் அழகிரி மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னார், மொழிபெயர்த்தேன், அவ்வளோதான்.
இந்த மொழிபெயர்ப்பு கலையை எங்கே கற்றுக்கிட்டீங்க?
தொடர்ந்து பல வருஷம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ராகுல் காந்தி தமிழகம் வந்தபோது, நான் தலைவராக இருந்தபோது 26 முறை தமிழகத்துக்கு வந்திருக்கிறார். பல நேரங்கள் சோனியா காந்தி அவர்கள் வந்த நேரத்தில், நரசிம்மராவ், மற்ற காங்கிரஸ் தலைவர்கள், அமைச்சர்கள் வந்த நேரங்களில் சில தலைவர்கள் அந்த நேரங்களில் இயலாத போது நான் அந்த செயலை செய்திருக்கிறேன்.
ஆனால் நீங்கள் சமீபத்தில் மொழிபெயர்த்தது சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவுக்கான பிரபலமாச்சு. அது உங்களை எப்படி பாதிச்சது?
அது ஒன்றும் பாதிப்புன்னு சொல்ல முடியாது. 99 விழுக்காடு நான் சரியாக மொழிபெயர்த்தான் எனக்கு தெரியும். ஒரு சில இடங்களில் அந்த எதிரொலி காரணமாக அவர் பேச்சு எனக்கு கிடைக்கவில்லை. அதற்கு காரணமாக 2 முறை அவரை நான் திரும்ப பேச சொல்லி என்ன செய்ய பேசினார் என்பதை கேட்டு மொழிபெயர்க்க கட்டாயத்தில் இருந்தேன். அதற்கு காரணம் ஒளிபெருக்கி அந்த எதிரொலி காரணமாக. முடிந்தவரை எனக்கு தெரிந்தவரை அதற்கு பேசியதற்கு மொழிபெயர்த்ததற்கு பல ஊடகங்கள் உடனுக்குடன் மொழிபெயர்த்தீர்கள், சரியாக மொழிபெயர்த்தீர்கள் என்று பல பாராட்டுகளும் கிடைத்திருக்கிறது. சில நேரங்கள் இந்த ஊடக தம்பிகள் அதை ஒரு பிரதிபடுத்தி காட்டினார்கள். அதற்கும் நன்றி, அவர்களுக்கும் நன்றி. தவறில்லை.
பதில் என பயிலும் கருத்தை சொன்னமைக்காக திரு தங்கபாலு மிக்க நன்றி.
மிகுந்த நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு பதில் என பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.